என்ன சசி மாமா நல்லா இருக்கீங்களா?
வாடா அப்புக்குட்டி, வாடா வாடா, உள்ள வாடா. வரும்போது நல்லா ஓசை எழுப்பிக்கிட்டே வருவேன், வா.
என்ன சசி மாமா கதை ரெடியா பேசலாமா சொல்றீங்களா?
என்னடா வேக வேகமா வர்றேன் இன்னைக்கு, என்னாச்சு?
நேத்து ஒரு அக்கா ஃபோன் பண்ணா மாமா. ஃபோன் பண்ணி முடிச்சு கண்ணா அப்படின்னு திட்டி விட்டா. என்னடா இப்ப குட்டி நீனு மாமா எப்ப பார்த்தாலும் நொய்யி நொய்யின்னு ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. பேசி முடிச்சுட்டு பார்த்தா கடைசியில ஒரு விஷயம் இருக்க மாட்டேங்குது. இதுக்கு ஏன்டா போட்டு இப்படி அறுப்பா இருக்கிறீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி பிடிச்சி கண்ணா அப்படின்னு திட்டி விட்டா மாமா.
ஏன்டா நம்ம எல்லாம் தகவல்கள்லாம் சொல்லிக்கிட்டு தானா இருக்கிறோம்?
ஆனா நம்ம அப்படிதான் மாமா நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். அவங்க சொல்றா நீங்க தாண்டா என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, நீங்க பேசுறது ஒண்ணும் விஷயம் இருக்க மாட்டேங்குது, சும்மா போட்டு அறுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. ரொம்ப நேரம் பேசாதீங்க, டக்குனாச்சும் பேசி இப்படி விடுங்க. இது இந்த நெட்ல எல்லாம் காசு போட்டு கட்டுப்படி ஆக மாட்டேங்குது, அதனால சீக்கிரம் பேசிருங்கடான்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால நீங்க வந்து என்ன பண்ணுங்க, டக்குன்னு விஷயத்த சொல்லுங்க, மொள மொளன்னு போட்டு இழுக்காதீங்க.
நீ என்னமாச்சும் வெள்ளங்கமா கேள்வி கேட்கிற, அப்ப அதுக்கு நம்ம பதில் சொல்ற மாதிரி ஆகுது. அதனாலதான் எழுத்துக்கிட்டு போகுது. நீ வாயை மூடிக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம வந்து டக்குன்னு முடிஞ்சிடும்.
சரி, எங்க நீங்க டக்குன்னு முடிங்க பாப்பா, என்ன சொல்ல போறீங்க?
இன்னைக்கு என்ன நாள்ரா இன்னைக்கு?
இன்னைக்கு ஜூலை 28 மாமா.
அட ஜூலை 28 தேதிடா. இன்னைக்கு என்ன நாள்?
இன்னைக்கு வியாழக்கிழமை மாமா.
டேய், தேதி கிழமை இல்லாம கேட்டேன், இன்னைக்கு என்ன நாள்ரா?
ஆனா அதை தெரிஞ்சாதான் சொல்லிடுவோம்ல, தெரியாதனால தானே சொல்லிக்கிட்டீங்க. என்ன நாள் அது சொல்லுங்க நீங்க.
இன்னைக்கு கல்லீரல் நோய் விழிப்புணர்வு நாள்ரா.
அப்படியா மாமா? இதுக்கெல்லாம் ஒரு நாள் இருக்கா மாமா?
இருக்குடா, எல்லாமே தெரிஞ்சுக்கணும்ல. எல்லா உறுப்புகளும் நல்லா இருந்தா தானே நம்ம நல்லா இருக்கலாம். அதுக்குதான் அந்த கல்லீரலை பற்றிய ஒரு விழிப்புணர்வு இருக்கணுங்கிறதுக்காக அப்படி ஒரு நாள் வந்து ஏற்படுத்தி இருக்கிறாங்க.
சரி, அதுக்கு நம்ம என்ன பண்ண போறோம் இப்ப?
ஒண்ணுமில்ல, கல்லீரலை பத்தி நமக்கு தெரிஞ்ச நாலு விஷயத்த சொல்லுவோம், நீ தெரிஞ்சுக்க. நீ குட்டி போய் தானே, இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும், பிற்காலத்துல உனக்கு உதவும்ல.
அதுக்கு தான் டாக்டர்கள்லாம் இருக்காங்களா மாமா, அவங்க பாத்துக்குவா மாமா. நம்ம எதுக்கு மாமா அதெல்லாம் போய் பாத்துக்கிட்டு நம்ம டாக்டருக்கு படிக்க போறோம்?
ஏன்டா எல்லாத்தையும் டாக்டர் வந்து வீட்டுல உட்காந்து பாத்துக்கிட்டு இருப்பாரு. நீங்க எல்லாத்தையும் கெடுத்துக்கிட்டு அப்புறம் டாக்டர் கிட்ட போய் ஐயா இது கிட்ட போச்சு அது கிட்ட போச்சுன்னு சொல்லி அதுக்கப்புறம் ஒரு வைத்தியம் பார்க்கணும். இருக்கும்போதே நல்லா வச்சுக்கிட்டீங்கன்னா நீ டாக்டர்கிட்ட போக வேண்டாம்ல.
சரி சரி சொல்லுங்க, என்ன சொல்ல போறீங்க?
அதாவது நம்ம உடம்புல வந்து பாத்தீங்கன்னா இதயம், மூளை, அதுக்கு அடுத்தபடியா ரொம்ப முக்கியமா இருக்கக்கூடிய அந்த பகுதின்னு பார்த்தா அது வந்து கல்லீரல் தான். இது என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா சர்க்கரை, கொழுப்பு, இரும்பு சத்து இதெல்லாம் வந்து கட்டுப்படுத்துது. நம்ம உடம்புல வந்து அதிகமாகவும் போயிடாம குறைஞ்சும் போயிடாம கரெக்டா வச்சுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்லீரல் தான். இது வந்து புரத உற்பத்திக்கு இது ரொம்ப ஒரு முக்கியமான பாகமா இது இருக்குது. இதை வந்து உணவுல இருக்கக்கூடிய இந்த ஊட்டச்சத்துக்களை எல்லாம் கிரகிச்சு அதை வந்து நம்ம ரத்தத்துல சேர்க்கறது வந்து இந்த கல்லீரலுடைய ஒரு முக்கியமான வேலை. இது மட்டும் இல்லாம நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சு பொருள், இந்த பாக்டீரியா இதெல்லாம் இருக்கு பத்தியா, இதனால வந்து உடம்புக்கு எதுவும் கெடுதல் வராத அளவுக்கு அதையெல்லாம் வந்து தடை பண்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த கல்லீரல் தான். இது ரத்தத்துல இருக்கிற 80% கொழுப்பை எடுத்து பிரிச்சு அதை வந்து பித்த நீரா மாத்தி பித்தப்பையில வந்து சேர்க்குதுல. இந்த பித்த நீர் தான் வந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எல்லாம் செரிக்கிறதுக்கு தேவையான இதெல்லாம் அதுதான் பண்ணுது.
இதை வந்து இது மட்டும் இல்லாமல் இந்த கிளைக்கோஜன் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருளாக மாற்றி இந்த உடம்புல வந்து ஆற்றலை சேமித்து வைக்கக்கூடிய ஒரு வேலையும் இதுதான் பண்ணிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய சிவப்பணுக்கள் இருக்கு பத்தியா, அதையெல்லாம் சரி செஞ்சு அதெல்லாம் தூய்மைப்படுத்துறது வந்து இந்த கல்லீரல் தான். இதுல எதனால வந்து கல்லீரல் முக்கியமா பாதிக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மது அருந்துறாங்க பத்தியா.
அது என்ன மாமா அது?
உனக்கு தான் ஒண்ணுமே தெரியாதேடா. அந்த காலத்துல இந்த சாராயம்னு சொல்லுவாங்கல்லடா, இப்ப வந்து அதை வந்து ரொம்ப நாகரிகமா மது அப்படின்னு சொல்லி அதை கடையில அடிச்சு இந்த டாஸ்மாக் கடையெல்லாம் பாக்குறீங்களா?
ஆமா மாமா, அதை குடிச்சு விட்டாங்களே படுத்து விழுந்து கிடப்பாங்களே ரோட்டுகள்ல.
அதுதான் அதுதான் அதான் கரெக்டா சொல்றியே. அந்த மது குடிக்கிறதுனாலதான் வந்து கல்லீரல் வந்து ரொம்ப பாதிக்குது. அது குடிச்சாலே கண்டிப்பா பாதிச்சிடும், அதுக்கு எந்த விதமான மறுப்பும் கிடையாது. அதனால வந்து மது குடிக்கிறவங்களுக்கு வந்து கல்லீரல் பாதிக்குதுங்கிறது ஒரு வெளிப்படையான உண்மை. அதனை எல்லாருமே வச்சுக்கணும். இதுல இருக்கிறதுலே மிகப்பெரிய உறுப்புன்னு பார்த்தா வந்து நம்ம இது கல்லீரல் தான். இது வந்து இதோட எடை எவ்வளவு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோட இருக்கும் ஒரு கல்லீரலோட எடை எவ்வளவு இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
என்ன மாமா, ஒரு 10 கிலோ இருக்குமா மாமா?
10 கிலோ, மண்டை தான் 10 கிலோ இருக்கும். கல்லீரல் வந்து ஒரு 1.5 கிலோ இருக்கும்டா. அதான் அதோட ஒரு தோராயமான மதிப்பு வந்து ஒரு 1.5 கிலோ அந்த கல்லீரலுடைய வெயிட் இருக்கும். அப்புறம் வந்து எண்ணெய் உணவுப் பொருட்களை அதிகமாக சாப்பிட்றது, கொழுப்பு பொருள்களை அதிகமாக சேர்த்துக்கிறது, இது எல்லாம் இருக்கிறதுனால தான் வந்து இந்த கல்லீரல் வந்து பாதிக்குது. அதனால உடம்புல வந்து மெயினாக கொழுப்பு எங்கேயும் தங்காத அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும்.
சரி, இது பாதிச்சிருச்சு அப்படின்னு தெரிவிக்க நமக்கு எப்படி மாமா தெரிஞ்சுக்கிறது? அதுக்கு ஏதாச்சும் அறிகுறிகள் இருக்கா மாமா?
ஆனால் ஆமாடா, இப்போ வாயில வந்து ஒரு துர்நாற்றம் வருதுன்னு வச்சுக்கோ, துர்நாற்றம் வந்துச்சுன்னா கல்லீரலில் வந்து ஏதோ பாதிப்பு இருக்குன்னு அர்த்தம். உடனே போய் டாக்டரை பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் கண்ணில் வந்து இந்த கருவளையம், அப்புறம் அந்த கண்ணுக்கு கீழே அப்படி ஒரு சோர்வா எப்போ பார்த்தாலும் கண்ணு ஒரு பிரைட்னஸ் இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுனாலும் கல்லீரல் பாதிச்சிருக்குன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் கொழுப்பு கல்லீரலில் போய் அதிகமாக சேர்ந்துச்சுன்னா செரிமான பிரச்சனை வந்துடும். அடிக்கடி செரிக்காது, ஒரு மாதிரி ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி செரிமான பிரச்சனைகள் வந்துச்சுனாலும் கல்லீரலில் பாதிப்பு இருக்குன்னு அர்த்தம். அப்புறம் வந்து தோலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிறமிகள்லாம் இழந்து அதோட தோலோட நிறத்தை இழந்துட்டு அங்கங்கே திட்டு திட்டா இருக்கும். அப்படி இருந்துச்சுனாலும் ஒரு வெளுத்த சருமமாக இருந்துச்சுன்னா கல்லீரலில் ஏதோ பாதிப்பு இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறம் சிறுநீர் போகும்போது நல்லா அடர்த்தியா போச்சுன்னு வச்சுக்கோ, அப்போ வந்து கல்லீரலில் பாதிப்பு இருந்தா அந்த மாதிரி போகும். அந்த உடம்பு வறட்சியா இருந்துச்சுன்னா அந்த மாதிரி போகும். கொஞ்சம் போயிட்டு அப்புறம் சரியாயிருச்சுன்னா பிரச்சனை இல்லை. தொடர்ச்சியா அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அப்போ வந்து நம்ம அதை வந்து பார்க்கணும், கல்லீரலில் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அப்புறம் கண்ணுல இந்த வெள்ளை பகுதி இருக்கு பத்தியா, அது வந்து மஞ்சள் கலர்ல மாறி இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா மஞ்சள் காமாலை வந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். அது வந்து சில நேரம் வெயில்ல போனோம்னா இந்த மாதிரி வரும். உடனே மஞ்சள் காமாலை படுத்துக்கிறாத, தொடர்ச்சியா அந்த மாதிரி இருக்கு அப்படின்னா மஞ்சள் காமாலை இருக்குன்னு அர்த்தம். மஞ்சள் காமாலைக்கு முதல் முதல்ல பாதிக்கக்கூடிய பகுதி எதுன்னு பார்த்தா இந்த கல்லீரல் தான். அதனால மஞ்சள் காமாலை வந்துச்சுன்னா அதுக்கு உடனே வந்து அதுக்கு என்ன வைத்தியம் பார்க்கணுமோ அதை போய் பார்த்துடணும். அப்புறம் அந்த இதுல வந்து பித்தம் அதிகமா சுரந்துச்சுன்னா வாயில வந்து ஒரு கசப்பு தன்மை வரும். அப்ப வாயில கசப்பு அதிகமா இருந்துச்சு அப்படின்னாலே இந்த மாதிரி அதாவது சில நேரம் பார்த்தீங்கன்னா இந்த காய்ச்சல்லாம் வந்திருக்கும், அந்த நேரத்தில் வாய் கசக்கும். அப்போல்லாம் உடனே ஐயா கல்லீரல் பாதிச்சிருச்சுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காது. சும்மா இருக்கும்போது உனக்கு வாய் கசந்துச்சுன்னா அப்போ வந்து கல்லீரலில் வந்து ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இன்னொன்று வந்து அடிவயிறு வந்து வீங்கி போய் ஒரு மாதிரி வீக்கமாக இருந்துச்சு அப்படின்னாலும் அந்த இடத்துல கொழுப்பு அதிகமாக சேர்ந்துருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கல்லீரல் வீங்கி இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கேற்றதை பார்க்கணும். இதுல எல்லாம் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கல்லீரல் இருக்கு பத்தியா, அது ஒன்ன மாதிரிடா.
என்ன மாமா சொல்றியா? என்ன மாதிரி குட்டியா இருக்குமா?
அது இல்லடா, எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் தாங்கிக்கிட்டே இருக்கும். அவ்வளவு சீக்கிரம் வெளியில எதையுமே காட்டாது. அப்படியே உள்ள வச்சுக்கிட்டே இருந்து நல்லா பெருசானதுக்கு அப்புறம் தான் பிரச்சனை பெருசானதுக்கு அப்புறம் தான் டமார்னு வெளியில வந்து வலிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் கொடுக்கும். அதுக்கப்புறம் போய் தான் பாக்குற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு சீக்கிரம் வெளியில நமக்கு அதோட அறிகுறிகள் தெரியாது. அது தெரிஞ்சிச்சுன்னா நம்ம உடனே போய் பாத்துறோம். அதுக்காகத்தான் சொல்ல வந்தேன்.
சரி, இதுக்கு என்ன மாமா சாப்பிடணும்? ஏதாவது சாப்பாட்டு மூலமா சரி பண்ணலாமா?
அடா ஆமாடா, அது காலையில எந்திரிச்ச உடனே அந்த ஆரஞ்சு பழம், எலுமிச்சம்பழம் இந்த சாறுகளை புழிஞ்சு வெறும் வயிற்றுல குடிக்கணும். இந்த மாதிரி குடிச்சோம்னா அந்த கல்லீரல்ல இருக்கக்கூடிய கொழுப்பெல்லாம் வந்து குறைஞ்சிரும். அது மட்டும் இல்லாம அந்த உனக்கு பிடிச்ச ஒரு ஐட்டம் இருக்குல்லடா சாப்பாட்டுல, நீ நல்லா விரும்பி ரொம்ப வச்சோன்னு அள்ளி அள்ளி சாப்பிடுவில்ல, உனக்கு அது என்னடா அது?
நம்ம தான் எதை வச்சாலும் சாப்பிடுவோம் மாமா. நமக்கு தான் எதுவுமே நீக்கம் கிடையாது. எது வச்சாலும் தான் சாப்பிடுவோம்ல. நீங்க எதை சொல்லி எனக்கு புரியலையே.
அந்த பாவக்காடா ரொம்ப பிடிக்கும்ல உனக்கு.
ஐயோ கரும கரும, ஏன் மாமா பாவக்காய போய் சொல்றீ? அதை மனுஷன் சாப்பிடுவானா அதை?
மனுஷன் சாப்பிடுவான்னு சொல்ற பத்தியா, அந்த எந்த மனுஷன் சாப்பிட்றானோ அவனுக்கு கல்லீரல் நல்லா இருக்கும். எவன் சாப்பிட மாட்டேங்கிறானோ அவனுக்கு கல்லீரல்ல பாதிப்பு வரும். அதனால என்ன பண்ணணும், வரும்னு கிடையாது, வந்துச்சுன்னா நம்ம பாவக்காயை சாப்பிட்டோம்னா கல்லீரல்ல இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள்லாம் போயிடும். அந்த அளவுக்கு பாவக்காய் வந்து கல்லீரலுக்கு ரொம்ப நல்ல ஒரு உகந்த ஒரு விஷயம். பால் நெரிஞ்சில் அப்படின்னு ஒரு மூலிகை ஒன்று இருக்குடா, அதை சாப்பிட்டோம்னாலும் வந்து இந்த கல்லீரல் இருக்கக்கூடிய அந்த செல்கள்லாம் சேதம் அடைஞ்சிருந்துச்சுன்னா இந்த பால் நெரிஞ்சில் அப்படிங்கிற மூலிகை வந்து அதை வந்து சரி பண்ணுது. இந்த தக்காளி இருக்கு பத்தியாடா, அந்த தக்காளியை அப்படியே பச்சையா எடுத்து சாப்பிடணும். பச்சையா எடுத்து சாப்பிட்டோம்னா அந்த கல்லீரல் இருக்கக்கூடிய கொழுப்பு எல்லாம் வந்து அது நல்லா நீக்கிறது. அதனால வந்து தக்காளியை பச்சையா சாப்பிட்றது ஒரு நல்ல வழி. இந்த கொழுப்பு பிரச்சனையை சரி பண்றதுக்கு ரோஸ்மேரி, அதிமதுரம், டாண்டேலியன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு மூலிகைகள். இதையெல்லாம் வந்து நம்ம தினசரி உணவுல சேர்த்துக்கிட்டோம்னா இந்த கல்லீரல்ல வந்து கொழுப்பு சேராது. ஆனா வந்து இதை வந்து அந்த கர்ப்பமா இருக்கிற பெண்கள் வந்து இதை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது இதுல ஒரு கவனிக்கத்தக்க ஒரு விஷயம். அப்புறம் மெயினா வந்து வயிற்றுல வந்து சதை விழுகாம அந்த தொப்பை விழுகாம பாத்துக்கணும். அது விழுந்துச்சுனாலே அங்க வந்து கொழுப்பு கொஞ்சம் கொஞ்சமா சேர ஆரம்பிச்சிடும். அப்புறம் கொழுப்பு சேர சேர வந்து அந்த கல்லீரல்ல வந்து கொழுப்பும் சேர ஆரம்பிச்சிடும். அப்புறம் அது வேலையை காட்ட ஆரம்பிச்சிடும். அதனால வந்து அதை நம்ம குறைச்சிக்கணும். மெயினா வந்து இந்த அடுத்து இந்த புகை பிடிக்கிறாங்க பத்தியா, சிகரெட்டு குடிக்கிறது பாத்திருக்கியா? அந்த ஸ்டைலா பிடிச்சிக்கிட்டு போவாளே.
இந்த காலேஜ் பசங்கெல்லாம் குடிக்கும் போது நல்லா பாக்குறதுக்கு ஆசையா இருக்கு மாமா. நானும் பெரிய ஆளா வந்தா குடிக்கலாம்னு இருக்கிறேன் மாமா.
அதுக்கு எதுக்குடா பெரிய ஆளாகணும், இப்ப கூட குடிக்கலாம்டா. சும்மா போய் கடையில போய் கேளு, வாங்கி நீ பாட்டு குடிச்சு போ, நல்லா இருக்கும். போடா கிறுக்கு போல, இதெல்லாம் பண்ண பிரச்சனை வரும்னு சொல்லிக்கிட்டே நீ காலேஜ் படிக்கும்போது குடிக்கிறியா? இதெல்லாம் ஆரம்பத்திலே தடுத்துட்டோம்னா சரிடா. இந்த பசங்களை என்ன விளையாட்டுத்தனமா ஆரம்பிக்கிறாங்க, அப்புறம் வந்து ஒரு காலத்துல விட முடியாம அது ரொம்ப ஒரு பழக்கமாயிரும். அதனால ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால இந்த மாதிரி பழக்கங்களை எல்லாம் விட்டு ஆரம்பிக்கவே கூடாது. ஆரம்பிச்சா தானே அப்புறம் நமக்கு அது வரும். டெய்லி ஒரு 40 நிமிஷமாச்சும் உடற்பயிற்சிகள் பண்ணணும். அது பண்ணோம்னா இந்த செரிமான பிரச்சனைக்கு நல்லது. இன்னொன்று வந்து ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து டயட்டை கண்ட்ரோல் பண்றேன், அதாவது ஃபேன்சி டயட்டிங் அப்படின்னு சொல்லிவிட்டு சாப்பாட்டை கம்மி பண்றது, அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஏன்னா கல்லீரலுக்கு எவ்வளவு எனர்ஜி தேவையோ அதை வந்து நம்ம சாப்பாடு மூலமா தான் கிடைக்குது. நம்ம அதை வந்து சாப்பாட்டை உடம்பை குறைக்கிறேன் பேர் வழின்னு சாப்பாடை குறைக்கும் போது கல்லீரலுக்கு வேண்டிய சக்தி கிடைக்காதனால அதுவுனாலையும் அது பாதிப்பு அடையும். அதனால வந்து சாப்பாடை அளவோட குறைக்கணும், ரொம்ப வந்து அதிகமாக குறைச்சி உடம்பு வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த துளசி இருக்கு பத்தியா, அதை வந்து நைட்டு வந்து படுக்கும்போது தண்ணியில போட்டு ஊற வச்சிடணும். காலையில எந்திரிச்ச உடனே அதை வடிகட்டி அந்த தண்ணியை வந்து இந்த வெறும் வயிற்றுல குடிச்சோம்னா கல்லீரலுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு மருந்துடாது. அது ஏன்னா வீட்டுல நம்ம வச்சிருப்போம், அது ஒன்றும் பெரிய விலையும் கிடையாது. அதை நைட்டு தண்ணியில ஊற வச்சுட்டு காலையில இருந்து தண்ணியை குடிச்சோம்னா அது ரொம்ப நல்ல விஷயம். மாதுளம்பழம் இருக்கு பத்தியா, அதுவும் கல்லீரலுக்கு ரொம்ப நல்லது. அதனால மாதுளம்பழம் கிடைச்சாலும் நல்லா வாரத்துக்கு ஒருக்கா உனக்கு எப்ப கிடைக்குதோ மாதுளம்பழம் நல்லா சாப்பிட்டுக்கலாம். டெய்லி வந்து பாலில் வந்து அரை ஸ்பூன் மஞ்சளை கலந்து குடிச்சோம்னா அது ரொம்ப நல்லது. டெய்லி வந்து ஒரு ஸ்பூன் எலுமிச்சை சாறு, ஒரு 2 ஸ்பூன் பப்பாளி பழச்சாறு, இது ரெண்டையும் எடுத்து ஒரு 4 வாரம் தொடர்ந்து சாப்பிட்டோம்னா கல்லீரலுக்கு ரொம்ப பலன், நல்ல பலன் கிடைக்கும். ஒரு அரை டம்ளர் கீரை ஜூஸ், இன்னொரு அரை டம்ளர் கேரட் ஜூஸ், இது ரெண்டையும் வந்து ஒரு 3 மணி நேரத்துக்கு ஒரு தடவை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா ஒரு வாரம் 10 நாள்ல வந்து இந்த இதுக்கான ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா அது வந்து சரியாயிரும். அதனால வந்து இதெல்லாம் பாத்துக்க. இப்ப நான் சொன்னதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்காடா?
நல்லா ஞாபகம் இருக்கு மாமா. கரெக்டா புரியுற மாதிரி சொல்லிட்டே, எல்லாமே ஞாபகம் இருக்கு, ஒண்ணு கூட எனக்கு மறக்காது. நான் பத்திரமா ஞாபகம் வச்சுக்கிறேன்.
ஞாபகம் வச்சுக்க. இதை ஞாபகம் வச்சுக்கிட்டு, அதாவது கல்லீரல் அப்படிங்கிறது நமக்கு வந்து உடம்புல இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பகுதி. அதை வந்து நம்ம ரொம்ப கவனமா பாத்துக்கணும். இதெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி சொல்லும் போது கேட்டு வச்சுக்கிட்டோம்னா என்ன மாதிரி சாப்பிடும்போது ஒரு ஞாபகம் வரும். சரி அன்னைக்கு மாமா சொன்னாலே அப்படின்னு ஞாபகம் வரும். அதுக்காகத்தான் இதெல்லாம் உனக்கு சொல்லி வைக்கிறேன். கல்லீரல் விழிப்புணர்வுனால உனக்கு அதை சொல்லணுங்கிறக்காக சொல்லியிருக்கிறேன், தெரிஞ்சு வச்சுக்க. உன் நண்பர்கள்ட்ட எல்லாம் சொல்லு. இன்னும் உன்ட்ட நிறைய தகவலாம் சொல்ல வேண்டியிருக்கு. நீ ஆரம்பத்திலே சொல்லிட்ட, ஐயா இதுக்கு மேல பேசாதேன்னு, அதனால தொடர நிறுத்திக்கிறேன். சரி போயிட்டு வா, கிளம்பு, உனக்கும் டைம் ஆச்சு. சரி போயிட்டு வரியா?
சரி மாமா, நல்ல உபயோகமான தகவலா சொன்னீங்க. நான் போயிட்டு அடுத்த வாரம் வரேன். வேற ஏதாச்சும் நல்லா ரெடி பண்ணி வைங்க.
சரிடா தம்பி, போயிட்டு வா. வீட்டுல அம்மா அப்பாவெல்லாம் கேட்டதா சொல்லு.
சரி மாமா, வர்றேன் மாமா.